ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு டெம்பிள் விசிட்டோடைய விளாக் தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் எல்லாருமே சனிக்கிழமையான ஒரு பெருமாள் கோயில் போவீங்க. அந்த வகையில் நாங்கள் விசிட் பண்ணது தான் உடுமலைப்பேட்டையில் இருக்கிற ஏழுமலையான் டெம்பிள். இந்த கோவில் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற உடுமலைப்பேட்டையில் இருக்குது. உடுமலைப்பேட்டையிலேருந்து நிறைய ஸ்பெஷல் பஸ்ஸஸ் எல்லாமே இருக்குது. இந்த கோவிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, வருஷத்தில் 4 நாள் இல்லை 5 நாள் மட்டும்தான் இந்த கோவிலுக்கு நம்ம போக முடியும். அதுவும் புரட்டாசி மாதத்தில் வர்ற சனிக்கிழமை மட்டும்தான் நம்ம எல்லாத்தையுமே அலோவ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட இந்த கோவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். 7 மலையை வந்து நம்ம ஏறணும். அப்படி ஏறி போகும்பொழுது நிறைய ஃபாரஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக வந்து ரோடு எதுவுமே இருக்காது. ரோடு எல்லாமே கரடு முரடாக தான் இருக்கும். இந்த கோவிலுக்கு நம்ம வரணும் அப்படின்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்கும். மூணார் போகிற வழியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த கோவில் போகிறதுக்காக ஆன் the வேல நம்ம நிறைய அமராவதி டேம் பார்க்கலாம். இன்னும் முதலை பண்ணை இது எல்லாமே அந்த வழியில் இருக்குது. அதை தாண்டி வரும்பொழுது 2-3 செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட்லாம் கிராஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கோவில் போகிறதுக்கான பார்க்கிங் அலாட் பண்ணியிருப்பாங்க. அந்த பார்க்கிங் ஸ்பேஸில் நம்மளுடைய காரை பார்க் பண்ணிடலாம். பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும் ஸ்டார்டிங்கில். அப்படி இல்லை நமக்கு நடக்க கஷ்டமாக இருக்குன்னா அங்கேருந்து நிறையா ஷேர் ஆட்டோஸ் போகுது. பர் ஹெட் 20 ருபீஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி கலெக்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம அந்த கோவிலோட என்ட்ரன்ஸில் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து நம்ம அந்த ஏழுமலை ஏற ஆரம்பிப்போம். ஸோ அப்படி ஏறுறதுக்கு அப்படின்னா கரெக்டான டைம் பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங்கில் நீங்கள் ஏறுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. இந்த கோவில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட் 11 o'clockலேருந்தே ஏற ஆரம்பிச்சிடுவாங்க. சனிக்கிழமை ஈவினிங் 6 o'clock வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே யாரையும் மேலேயும் இருக்க விடுறதில்ல, எல்லாத்தையுமே கீழே இறக்கிடுவாங்க. ஸோ நம்ம இந்த டைமில் நைட்டில் ஏற நினைக்கிறவங்களும் ஏறலாம், இல்லை ஏர்லி மார்னிங் ஏற நினைக்கிறவங்களும் ஏறலாம். இதில் என்ன அப்படின்னா நீங்கள் ஏற ஆரம்பிச்சிங்கன்னா ரோடு இருக்காது, எல்லாமே கரடு முரடான பாதைகளாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஏறணும். குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரலாம். இந்த கோவிலில் நீங்கள் போக ஆரம்பிக்கிறதுலேருந்து நமக்கு நிறைய தண்ணியோ இல்லை வந்து இன்மிடில் நமக்கு வேறு எந்த ஃபெசிலிட்டிஸுமே இருக்காது. ஸோ நீங்கள் ஏறும்பொழுதே உங்களுக்கு தேவையான தண்ணி எடுத்துகிட்டு போயிருங்க. இந்த ஏரியாவில் பிளாஸ்டிக்ஸ் எதுவும் அலோவ் பண்ணுறது இல்லை. அதனால் ஸ்டார்டிங்லேயே நீங்கள் தண்ணி பாட்டில் இல்லை பிளாஸ்டிக் கவர்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு போயிருந்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே வாங்கி வச்சுடுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேக்ஸ் கொண்டு போங்க. இந்த கோவிலில் நம்ம மலை ஏறும்பொழுது நிறைய கடைகளும் இருக்குது. இந்த கடைகளில் நமக்கு இந்த மலையில் விளையிற மலை நெல்லிக்காய், சின்ன சின்ன நெல்லிக்காய், அப்புறம் இது எல்லாமே கலந்து வச்சுருக்கிற ஊறுகாய் கொடுக்குறாங்க. அப்புறம் ராகி கூழ், கம்பங்கூழ் இது எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த மலை ஏறும்பொழுது நிறைய தாகம் எடுக்கும். அதில் வெயில்னால ஏற ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ அதுக்காக இந்த கோவிலில் போகிற வழி எல்லாமே நமக்கு கடைகள் அமைஞ்சிருக்கு. இதில் சூடாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்காக வடை, பஜ்ஜி இது எல்லாமே நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம இது எல்லாமே அங்கே வாங்கி சாப்பிட்டுட்டு கூட ஏறி போகலாம். இயற்கை சூழ்ந்த இந்த மலையை ரசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏறி போகிறது சில பேர்த்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனாலும் அதில் ரசிச்சுட்டு போகும்பொழுது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பேர் இந்த கோவிலுக்காக அபிஷேகத்துக்காக கீழேருந்தே தண்ணியும் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா இந்த மலையில் எங்கேயுமே தண்ணி கிடைக்காது. ஸோ கீழேருந்து எடுத்துகிட்டு போகிறது தான். ஆனால் இப்போ நிறைய கடைகள் அமைச்சிருக்கிறதுனால நிறைய தண்ணியும் கிடைக்குது. அதோடு இல்லாமல் இந்த சாப்பிட்றதுக்கான ஸ்நாக்ஸும் நிறையாவே இங்கே கிடைக்குது. நிறைய குழந்தைங்களுக்கும் இங்கே ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. அடுத்ததாக இந்த நம்ம வீட்டுக்கு தேவையான இந்த மலை நெல்லிக்காய் இதெல்லாமே இங்கேருந்து நம்ம வாங்கிட்டு போகலாம். ரிட்டன் வரும்பொழுது இது எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏறும் பொழுது நம்ம கோவிலுக்கு தேவையான அபிஷேகத்துக்கு தேவையான ஐட்டம்ஸ் மட்டுமே நம்ம வாங்கிட்டு போனது நல்லது. அடுத்ததாக இந்த கோவிலில் முக்கியமான பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் சர்க்கரை. இதுதான் இந்த கோவிலில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்ன அப்படின்னா இங்கே அவல் வாங்கிட்டு போவாங்க. அடுத்ததாக கரும்பு சர்க்கரையும் தேங்காயும் வாழைப்பழமும் வாங்கிட்டு போவாங்க. சாமிக்கு தேவையான பூ இது மட்டும்தான் நம்ம கேரி பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் அங்கேயே வந்து கீழே நிறைய இடங்கள்ல வந்துட்டு தட்டும் தேங்காய் திருகிற இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வச்சுருப்பாங்க. நம்ம அங்கே போனதுக்கு அப்புறமா தேங்காய் உடைச்சிட்டு அந்த தண்ணியை நம்மளுடைய அவலில் ஊற்றிட்டு கூடவே இந்த தேங்காயை திருகிறதுக்கான இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் திருகுவாங்க. இந்த பாருங்கள், இவங்க திருகுற மாதிரி நிறைய அவல் கொண்டு போகிற அவல் எல்லாமே போட்டுட்டு தேங்காயெல்லாம் திருகி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்து இந்த வாழை இலை வாங்கி வச்சுட்டு அதில் இதெல்லாமே போட்டு திருகுறாங்க. திருகிட்டு இந்த சர்க்கரையெல்லாம் கரும்பு சர்க்கரையெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பேரிச்சம்பழம், முந்திரி, திராட்சை, தேன் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி திருகிறதுக்குன்னு தனியாக இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அமைஞ்சிருக்காங்க. ஸோ அங்கே போயும் கூட நம்ம தேங்காயை திருகிக்கலாம். இங்கே நம்ம கோவிலில் படைக்கிற இந்த அவல் சர்க்கரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படிங்கும்பொழுது கூட இந்த டேஸ்ட் வர்றதே இல்லை. ஆனால் இங்கே சாமிக்கு படைச்சதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள். இதுதாங்க அந்த கோவில். இது வந்து வேணுகோபால சுவாமி டெம்பிள். இந்த கோவிலுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற ஏழுமலையான் கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய க்யூ நிற்கிறாங்க. நிறைய க்யூவில் வந்துட்டு நிறைய மக்கள் முதல் நாள் ராத்திரியிலிருந்தே வந்ததும் இருக்காங்க. கோவிலுக்குள்ளே நம்ம எடுத்துகிட்டு போகிற பிரசாதம் இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலையில போட்டு நீட்டாக எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தட்டில் வச்சுட்டு சுற்றிலையும் பூவெல்லாம் வச்சு பத்தி இதெல்லாமே வச்சு டெக்கரேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்யூவில் நின்றுட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. போகும்பொழுது என்ட்ரன்ஸில் நம்ம இதை தேங்காய் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்காக ஒரு 2 rupees token வாங்குறாங்க. அடுத்ததாக வேறு எதுவுமே கிடையாதுங்க. இங்கே நம்ம உள்ளே போயிட்டு சாமிக்காக நம்ம திருகி எடுத்துகிட்டு போகிற இந்த அவல் சர்க்கரையை கொஞ்சமாக அங்கே வச்சிருக்கிற அண்டால நம்ம போட்டுருவோம். அடுத்ததாக இது தென் திருப்பதி, தென் மாவட்டத்தில் இருக்கிற இந்த திருப்பதியிலையும் நம்மளுடைய திருப்பதியில் இருக்கிற மாதிரி மாதிரி உண்டியல் வச்சுருக்காங்க. நம்மளுடைய கோரிக்கையெல்லாம் வேண்டிட்டு இந்த உண்டியலை காணிக்கை செலுத்திட்டு வரலாம். இதே மாதிரி இன்னும் பக்கத்தில் இருக்கிற இந்த வேணுகோபால சுவாமி டெம்பிள்லையும் நம்ம தரிசனம் செஞ்சுட்டு வந்த மாதிரியே திரும்பி ரிட்டன் வர வேண்டியது தான். ஸோ இந்த கோவில் எல்லாருமே விசிட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த ஏழுமலையான தரிசிச்சுட்டு அவருடைய அவருடைய அருளையும் பெற்றுடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஏரியாவுக்கு நியர்பை சின்னார் கட்டளை மாரியம்மன் டெம்பிள் இருக்குது, அமராவதி டேம் இருக்குது, குரோக்கடைல் பார்க் இருக்குது, திருமூர்த்தி மலை இருக்குது. இது எல்லாமே இந்த ஏரியாவுக்கு நியர்பை இருக்கிறதுனால இந்த பிளேசஸ் எல்லாத்தையுமே விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரியான இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸுடைய நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு காத்துருங்க. Tata, bye bye.